Hi friends, welcome to Gayathri Vlogs. இன்றைக்கான கதையை பார்க்கலாம். முன் யோசனை முக்கியம். ஒரு பெரிய ஏரியில் நன்றாக பெருத்திருந்த மூன்று மீன்கள் வாழ்ந்து வந்தன. அந்த மூன்று மீன்களும் எப்போதும் ஒன்றாகவே ஏரியில் உலாவிக் கொண்டிருக்கும். ஒரு நாள் மீனவர்கள் சிலர் அந்த ஏரிக்கரைக்கு வந்து சுற்றும் முற்றும் பார்த்தனர். ஏரியின் நடுவே மீன்கள் இடைவிடாது துள்ளி குதிப்பதைக் கண்டு, இந்த ஏரியில் நிறைய மீன்கள் இருக்கிறது. நாளை வந்து மீன்களை எல்லாம் வலை போட்டு பிடித்து கொண்டு போய்விடலாம் என்று மீனவர்கள் பேசிக்கொண்டனர். அவர்கள் அவ்வாறு பேசிக்கொண்டிருப்பதை கரையோரத்தில் இருந்த ஒரு மீன் கேட்டுவிட்டது. உடனே அந்த மீன் விபரீதத்தை அறிந்து தனது நண்பர்களை பார்த்து மீனவர்கள் பேசியதை பற்றி சொன்னது. நண்பர்களே, மீனவர்கள் பேசுவதை பார்க்கும்போது அவர்கள் இந்த ஏரிக்கு வந்து நம்மை எல்லோரையும் மிக விரைவில் பிடித்து கொண்டு போய்விடப் போவது உறுதி. ஆகவே நாம் உடனே வேறு ஒரு ஏரிக்கு சென்று உயிர் பிழைத்துக் கொள்வோம் என்றது முதல் மீன். இது கேட்ட இரண்டாவது மீன், அடே நண்பா, ஏரியில் இருந்தால் மீனவர்கள் வருவார்கள் போவார்கள், மீன் பிடிப்பதை பற்றியும் பேசுவார்கள். இதற்கெல்லாம் கவலைப்படலாமா? நாம் இந்த ஏரியில் நீண்ட காலமாக நிம்மதியாக இருந்து வருகிறோம். அதனால் அவசரப்பட்டு இந்த ஏரியை விட்டு போய்விட வேண்டாம் என்றது. அதற்கு மூன்றாவது மீன், நம்மை போன்ற மீன்களுக்கு எந்த நாளில்தான் ஆபத்து இல்லை. இந்த ஏரியை விட்டு வேறு ஒரு ஏரிக்கு செல்வோம் என்று வைத்துக்கொள்வோம். அங்கே மட்டும் மீனவர்கள் வரமாட்டார்களா என்ன? ஆகவே வீண் வதந்திகளை நம்பாமல் இங்கேயே இருப்போம் என்றது. சரி, நீங்கள் இருவரும் என் பேச்சை கேட்கவில்லை என்றால் விடுங்கள், நான் செல்கிறேன் என்று கூறி முதல் மீன் உடனே கரையில் துள்ளி விழுந்து மெல்ல மெல்ல துள்ளியபடியே நகர்ந்து நகர்ந்து அடுத்த ஏரிக்கு சின்ன ஒரு ஓடையில் சென்று சேர்ந்து விட்டது. மறுநாள் மீனவர்கள் கூட்டமாக தங்களின் வலைகளுடன் ஏரிக்கு வந்துவிட்டனர். ஏரிக்குள் மூலைக்கு மூலை ஒவ்வொருவராக நின்று வலைகளை வீசி வீசி மீன்களை பிடிக்கத் தொடங்கினார்கள். இதை கண்ட இரண்டாவது மீன் தீவிரமாக யோசித்தது. ஒரு முடிவையும் எடுத்துக்கொண்டது. மீனவர்கள் வலைகளில் இருந்து மீன்களை எடுத்து எடுத்து கோணிப்பையில் போட்டுக்கொண்டிருந்தனர். தீரமாக யோசித்து இரண்டாவது மீன் செத்துப்போன மீன் போல் நடித்து நீருக்கு மேல் மிதந்தது. அதை கவனித்த மீனவர்கள் ஒருவன், ச்சே, இந்த மீன் செத்து போய் அழுகி கிடக்கிறது. இதை பிடித்து மீன்களுடன் சேர்த்து போட்டால் மற்ற மீன்களும் கெட்டு அழுகிவிடும் என்று சொல்லிக்கொண்டே அந்த மீனை எடுத்து கரையில் வீசி எறிந்து விட்டான். அந்த இரண்டாவது மீன் மீனவர்களின் கண்களில் படாத வண்ணமாக மெல்ல மெல்ல துள்ளி துள்ளி ஓடைக்கு சென்று அடுத்த ஒரு ஏரிக்கு சென்று விட்டது. எல்லாமே விதிவிட்ட வழி என்று நினைத்து அந்த ஏரியில் இருந்து வந்த மூன்றாவது மீன் மீனவர்களின் வலையில் சிக்கி உயிரை விட்டது. நீதி: மழை வருவது போல் இருந்தால் குடை எடுத்து செல்வது போல் முன் யோசனையுடன் செய்யும் செயல்களே நம்மை பாதுகாக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.